ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு அர்ச்சனா வேர்ல்டு எங்கள் வீட்டு நெல்லிக்காய் மரத்தை பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். எவ்வளோ அழகழகாக கொத்து கொத்தா தொங்குது பாருங்க நெல்லிக்காய். இது எங்கள் வீட்டு பின்னாடி மரத்தில் ப நெல்லிக்காய் மரத்தில் கொத்து கொத்தாக இருக்குது. சம்மர் சீசனில் இது மாதிரி நிறைய மரத்தை வச்சிங்கன்னா வளர்ந்துக்கிட்டு போய் அந்த நெல்லிக்காய் நல்லா கொத்து கொத்தாக காய்க்கும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா நல்லா ஜாலியாக இருக்கும். அந்த நெல்லிக்காயையும் நம்ம நம்ம சாப்பிட்லாம். ஓகேவா? பாய் பாய். இங்கே பாருங்க, நீங்கள் நெல்லிக்காய் மரத்தை பார்த்தீங்களா? எவ்வளோ அழகழகாக தொங்குதுன்னு நெல்லிக்காய். இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்க. நல்லா இருக்குன்னா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. Bye bye to you.